தானத்தில் சிறந்தது அன்னதானம். நமது கர்மாவை உடைப்பதில் தானங்களுக்கு தனியிடம் உண்டு. எல்லோராலும் தானத்தை செய்ய இயலாது. ஆனால் அவரவர் சக்திக்கு ஏற்ப தானங்களை செய்ய முடியும். மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருப்பது உணவு. அதனால் பிறருக்கு உணவு தானம் செய்தால் மிகவும் நல்லதொரு பலனை தரும். பொன் பொருள் எவ்வளவு கொடுத்தாலும் மனம் திருப்தி கொள்வதில்லை. ஆனால் ஒருவன் வேண்டுமென்று கேட்ட வாயால் போதுமென்று சொல்லி மனநிறைவோடு எழுவது சாப்பிடும் போது மட்டும்தான். தானம் செய்த குறுகிய நேரத்திலேயே பலனை கொடுப்பது அன்னதானம். அன்னதானம் செய்தால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தீரும். அன்னதானம் இடுபவரை வெயிலில் வருத்தாது, வறுமை தீண்டாது. இறையருள் எப்பொழுதும் துணையாக நின்று மனதில் மகிழ்ச்சி நிலையாக குடிகொண்டிருக்கும். அன்னதானம் செய்ய இயலாதவர்கள் காகம், நாய், பசு போன்ற ஜீவராசிகளுக்கு உணவை வைப்பது அன்னதானத்துக்கு ஒப்பானது ஒன்றாகும். 2025ஆம் ஆண்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைக்க மக்களுக்காக மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் இன்றைய உணவினை வழங்கியுள்ளது. நன்றி.